பேர் மகாஸ்ரீ, மரவானத்தம், மொத வருஷம்.
தலைவாசல் விஜயா, சாமி மேலே உறுதி, அம்மாவுக்காக மாலை போடுறேன்.
தலைவாசல் வள்ளி என் பேர். எங்கள் வீட்டுக்காரங்க உடம்பு சரியாமல் இருக்கிறதால வேண்டாம்னா நான் குணமாகிட்டேன் அந்த ஆயா, அதனால போடுறேன் நான்.
என் பேர் உஷாங்க சார். நான் கைகுளத்தூர்லேருந்து வரேன். நான் மூணு வருஷமாக மாலை போட்டுட்ருக்கேன். குடும்பத்தில் கஷ்டமாக இருந்தது, அந்த சூழ்நிலை இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு. அதனால் கண்டினியூவாக கோயிலுக்கு மாலை போட்டு போயிட்டு வந்துட்டுருக்கேங்க சார். ஆ thank you. இந்தாங்க, சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சார். தலைவாசல். நான் பதினேழு வருஷமாக போட்டிருக்கேன். வீட்டு கஷ்டத்துக்கோசரம் போட்டுட்ருக்கேன். எனக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க ஆத்தா, அதனால் போட்டுட்டு வரோம்.
தலைவாசலுங்க. அம்மா வாசம் நாங்கள் பார்க்கறதுக்கு நாங்கள் தேடி வரோங்க. நாங்கள் அம்மா எங்களுக்கு என்ன நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அதெல்லாம் எந்த இது இல்லைங்க. நான் அவங்கள பார்க்க போகணும்னாவே எங்களுக்கு அது ஒரு எங்களுக்கு கொடுக்க எந்த வழியில ஒரு வழியில் கொடுக்குறாங்க. அதனால் எங்களுக்கு.
ம். ஓம் சக்தி மூணு வருஷம் மாலை போட்டுக்கிறோம். ஏமா ஓம் சக்தின்னு நம்பியிருக்கிறோம். எங்களை ஓம் சக்தி நம்ம துணை.
ஓம் சக்திக்கு என் கஷ்டம்லாம் தீர்த்து வைக்கணும். கை கால் வலி இல்லாமல் வச்சுருக்கணும். நான் நாலு வருஷமாக போடுறேங்க சாமி. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி தலைவாசலிருந்து வந்திருக்கிறேன் நான். எம்ஜிஆர் நகர் மும்முடி. இதோட நாலாவது வருஷம் ஆண்டு. அந்த ஓ இந்த ஓம் சக்தி ஆதிபராசக்தி எல்லாம் நல்லா இருக்கணும். அந்த சக்தின்றது எல்லாம் துணை இருக்கும்.
தலைவாசல் விஜயராணி. இது அஞ்சாவது வருஷம். நெ நினச்சது நிறைவேற்றுது அம்மா. அதுக்கு தான் வேண்டி போடுறோம். குடும்பத்துக்கு தான் வேண்டுறோம். வேண்டுறது நிறைவேற்றி தான் இருக்குது அம்மாட்ட.
என் பேர் அகல்யா. எங்கள் ஊர் தலைவாசல். இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம். ஆ, நம்பிக்கை இருக்கு. வேண்டுதல் வச்சா நிறைவேறிடுச்சு. ஆ, வச்சிருக்கு. வேண்டுதல் வச்சு நிறைவேறிடுச்சு. அது சொல்லக்கூடாது. போன வருஷம் அக்காவுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினச்சிட்டோம், நடந்துருச்சு.
என் பேர் தேவி, தலைவாசல், மும்முடி தலைவாசல். நான் பத்து வருஷத்துக்கு மேலே மாலை போட்டேன். அம்மா மேலே நம்பிக்கை வச்சு போட்டிருக்கேன். என் குடும்பத்தை நல்லபடியாக வச்சுருக்கணும். அவங்களும் நல்லா நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன். என் குடும்பத்தை, என் பிள்ளைங்கள, என் பேர எல்லா குடும்பத்தை நல்லபடியாக வச்சுருக்கணும். அம்மாவை நம்புகிறோம்.
தலைவாசல் மாரியம்மன் கோயில், சவுந்தலா.
இது அந்த மாலை இல்லாத பதினஞ்சாவது வருஷம். இரு குருசக்தி இரு பதினஞ்சு வருஷம் போட்டுக்கிட்டு வரேன்.
அம்மா மேல எப்படிமா நம்பிக்கை?
ஏதோ நம்பிக்கை பண்ணிக்கிட்டு தான் போகிறோம். எப்படியோ அந்த அம்மா விட்ட வழி தான், அப்புறம் என்ன பண்ணுறது, போயிட்டு தான் இருக்கிறோம். முடிஞ்சாலும் முடியாட்டாலும் இப்போ அம்மாவை பார்க்கறதுக்கு போகிறோம்.
நான் தலைவாசல், என் பேர் மகேஸ்வரி. நான் மஞ்சள் ஆடை. இது ஏழாவது வருஷம். எனக்கு அம்மா மேலே நம்பிக்கை என்னென்னா, நான் நினச்சது கரெக்டாக நடக்குது. அதனால் நம்பிக்கை இருக்குது எனக்கு. நமக்கு என்ன குறையோ நம்ம சாமிகிட்ட கேட்டால் அது அந்த அம்மா நிறைவேற்றி வைப்பாங்க, அவ்வளோதான். நான் கேட்டேன், எனக்கு கிடச்சிது. அதனால் நம்பிக்கை இருக்குது எனக்கு. சரிங்க.
என் பேர் கலையரசி, தலைவாசல் தான். இதோட ஆறாவது வருஷம் போடுற மாலை. எனக்கு சாமின்னா ரொம்ப பிடிக்கும். ஓம் சக்தினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால அது நான் நான் வந்துட்டு இருக்கேன். சரிங்க. அது என்ன அறியாமல் நான் ஓம் சக்தினா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
தலைவாசல் சரோஜா. மூணு இதோட நாலு வருஷம் ஆகுது. என்னுடைய அம்மா மகிமையை நான் கண்ணால் பார்த்து விட்டேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. ஓம் சக்தி பராசக்தி. எனக்கு நம்பிக்கை, என்னுடைய உடம்பு கை கால் வலிக்கு நான் வேண்டிக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல அம்மா சக்தியால்.
அம்மா தாயே, ஓம் சக்தி அம்மா மகமாயி, அவளுக்கு அருள், அவளுக்கு மாலை போட்டது எனக்கு கொஞ்சம் உடம்பு கை கால் வலி நல்லபடியாக இருக்குது. அதனால நான் அவளுக்கு வருஷம் வருஷம் வேண்டுதல் வச்சுருக்கேன். வருஷம் வருஷம் மாலை அணிய வேண்டியிருக்கேன். ஓம் சக்தி பராசக்தி. அம்மன் மேலே அவள் எனக்கு பெத்த தாய் நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை இருந்தனால தான் நான் உயிரோடு இருக்கேன். அவள் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. அவளோட நன்மை தான் எல்லாமே. அவளோட செயல், நான் நினச்சி நினச்ச காரியம் நடக்குது. அவள் கைவிட மாட்டா. அதனால் ஆத்தாவோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் சக்தி பராசக்தி.
சுபாஷ் என் பேர். மூணு வருஷமா மாலை போடுறேன். தலைவாசல்.
சாமி மேல நம்பிக்கை இருக்கா?
ஆ.
ஏன்?
பக்தி அதிகம்.
ஏதாச்சும் வேண்டுதல் வச்சு நிறைவேறி இருக்கா?
ஆ.
சொல்லுங்க, என்ன நிறைவேறி இருக்கு?
நிறைய இருக்கு.
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.